Hi friends, welcome to Wings of Man. இன்றைக்கி நம்ம சேனலில் 21வது வார கர்ப்பம் பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். 21வது வாரத்தில் குழந்தையுடைய வளர்ச்சி நிலைகள் எப்படி இருக்கும், தாயுடைய உடலில் என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும், தாய் முக்கியமாக சாப்பிட வேண்டிய உணவுகள் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் தவிர்க்கணும், இது தவிர்த்து கர்ப்பிணி தன்னுடைய கர்ப்பம் குறித்து மருத்துவர்கிட்ட கட்டாயமாக கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டிய சில சந்தேகங்கள் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் நான் லிஸ்ட் பண்ணியிருக்கேன். ப்ரெக்னென்சியில் அதுவும் குறிப்பாக 21வது வார கர்ப்பமில் இருக்கக்கூடிய அந்த கர்ப்பிணிக்கு இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த 21வது வார கர்ப்பம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய 5வது மாதத்துடைய இறுதி அல்லது 6வது மாதத்துடைய தொடக்கத்தில் நம்ம இருப்போம். சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ நம்மளுடைய கர்ப்பத்துடைய பாதி நாட்களை நம்ம கடந்து வந்தாச்சு. இன்னும் மீதி பாதி நாட்கள் மட்டும்தான் இருக்குது. அதையும் நம்ம கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக கடந்து வரலாம். இந்த 21வது வார கர்ப்பத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய குழந்தையுடைய சுவை மொட்டுகள் வந்து உருவாகும். இதனால் குழந்தை வந்து ஆம்னியோட்டிக் திரவத்தை விழுங்குவாங்க இல்லையா, அதோடு அந்த திரவத்தை சுவைக்கவும் செய்வாங்க. இது மட்டும் இல்லாமல் தாய் சாப்பிடக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய சுவை எல்லாத்தையுமே வந்து குழந்தை வந்து இப்போதைக்கு சுவைக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. இதனால தான் தாய் விரும்பி சாப்பிட்ற உணவுகள், அதாவது கர்ப்ப காலத்தில் தாய் விரும்பி என்னென்னலாம் சாப்பிட்றாங்களோ அந்த குழந்தை வந்து பிறந்ததுக்கப்புறம் விரும்பி சாப்பிட்றத நம்ம கவனிச்சிருப்போம். குழந்தையுடைய செரிமான அமைப்பு வந்து கம்ப்ளீட்டாக வளர்ந்துருக்கும். கல்லீரல் மண்ணீரல் இருக்கு இல்லையா, அது வந்து குழந்தைக்கு தேவையான இரத்த அணுக்களை உற்பத்தி செய்ய ஆரம்பிச்சிருக்கும். குழந்தையுடைய கால்கள் நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறதுனால அவங்க உதைக்கிறது நம்மளால் நல்லாவே ஃபீல் பண்ண முடியும். இந்த வாரத்தில் குழந்தையுடைய புருவங்கள், கண் இமைகள் இதெல்லாமே வளர்ச்சி அடைஞ்சிட்டு வருது. குழந்தையுடைய பார்வை திறன், ஒலி அறியும் திறன் இதை வச்சு தாயுடைய பழக்க வழக்கங்களை குழந்தை வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இதை தவிர்த்து நம்ம வந்து ஸ்கேனில் பார்க்கும்போது இப்போ இந்த வாரத்தில் நம்ம பார்க்கும்போது சில நேரங்களில் நம்மளால் அவங்க வாயில் கை வச்சிட்டு இருக்கிற மாதிரி நம்மளால் பார்க்க முடியும். இந்த வாரத்தில் குழந்தையுடைய இதய துடிப்பு ரொம்பவே வேகமாகவும் சத்தமாகவும் இருக்கும். எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெத்தஸ்கோப் வச்சு அந்த இதய துடிப்புடைய சத்தத்தை நம்மளால் கேட்டுட முடியும். அந்த அளவுக்கு சத்தமாக இருக்கும். இது தவிர்த்து ஒரு நிமிடத்துக்கு பார்த்தீங்கன்னா 120லேருந்து 160 முறை வரைக்கும் துடிக்கும். இந்த இதய துடிப்பு பார்த்திங்கன்னா ஒரு தாயுடைய இதய துடிப்பை விட 2 மடங்கு அதிகம். அதாவது அந்த அளவுக்கு வேகமாக அந்த குழந்தையுடைய இதய துடிப்பு இருக்கும். இந்த 21வது வாரத்தில் பார்த்திங்கன்னா குழந்தையுடைய அளவு தலை முதல் கால் வரை உள்ள நீளம் பார்த்திங்கன்னா 24லேருந்து 25 சென்டிமீட்டர் அளவில் இருப்பாங்க. கிட்டத்தட்ட 8 அங்குலம். அவங்களுடைய எடை பார்த்திங்கன்னா 450 கிராம்லேருந்து 500 கிராம் அளவுக்கு இருப்பாங்க. அதாவது ஒரு அரை கிலோ அளவுக்கு எடையில் இருப்பாங்க. அவங்களோட சைஸ் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கேரட்டோட சைஸ் அல்லது வாழைப்பழத்தோட சைஸில் ஒப்பிடலாம். இந்த 21வது வாரத்தில் தாயுடைய உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டரில் நமக்கு அஜீரணம், நெஞ்செரிச்சல் எல்லாம் இருக்கும் இல்லையா, அது வந்து இப்போ திரும்ப வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த வாரத்துலலாம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய கர்ப்பப்பை வந்து குழந்தை வளர்ந்துட்டு இருக்கிறதுனால விரிவடைஞ்சிட்டே இருக்கும். இதனால் கண்டிப்பாக வந்து நெஞ்செரிச்சல் அதிகமாகவே இருக்கும். நெஞ்செரிச்சல் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா என்னோடய டாக்டர் எனக்கு சஜஸ்ட் பண்ணது என்னென்னா பாதாம் சாப்பிட்டோம் அப்படின்னா நெஞ்செரிச்சல் வந்து குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஹார்மோன் சேஞ்சஸ்னால நமக்கு கண்டிப்பாக வந்து வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். இதை தவிர்த்து நம்ம குழந்தை வளர்ந்துட்டே வர்றதுனால நமக்கு உடலில் இருக்கக்கூடிய நரம்புகள் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வீங்கி ஒரு மாதிரி பல்ஜாக இருக்கும். மெயினாக காலில் உள்ள நரம்புகள் பார்த்திங்கன்னா நல்லாவே வீங்கி புடச்சிருக்கும். இடுப்பு, தொடை, வயிறு, பின்பகுதி இந்த இடங்கள்லாம் நமக்கு வந்து விரிவடையும். குழந்தையுடைய எடை வந்து இந்த இடங்கள்லாம் நம்மளால் ஃபீல் பண்ணவும் முடியும். இந்த இடங்களில் உள்ள திசுக்களில் பார்த்திங்கன்னா இருண்ட கோடுகள் வந்து உருவாகும். மெயினாக வந்து சாஃப்டான ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்து அதிகமாக இருக்கும். இந்த கோடுகள் பார்த்திங்கன்னா பிரசவத்துக்கு பிறகும் இருக்கலாம். அதனால் நம்ம ஒரி பண்ணிக்க வேண்டியதில்லை. இதை தவிர்த்து நமக்கு மரக்கிளைகளை போல் சின்ன சின்ன நரம்புகள் வந்து கைகள்லையும் கால்கள்லையும் முகத்தில் கூட சிலருக்கு வந்து இருக்கும். இதை வந்து சிலந்தி நரம்புகள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சிலந்தி நரம்புகள் பார்த்திங்கன்னா பிரசவத்துக்கு பின்னாடி கண்டிப்பாக வந்து மறைஞ்சிரும். ஹார்மோன் இருக்கக்கூடிய மாற்றங்களால் அதிகப்படியான எண்ணெய் பசை வந்து இந்த டைமில் நமக்கு வந்து சுரக்கும். இதனால் முகப்பரு வந்து ரொம்பவே அதிகமாகவே இருக்கும். இதுக்காக எந்த ஒரு மெடிசனும் நம்ம எடுத்துக்கக்கூடாது. மெயினாக எந்த ஒரு ஆயின்மெண்ட் கூட நம்ம அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே பெட்டர். நம்ம இதுக்காக மெடிசன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது குழந்தைக்கு சிக்கலை உண்டு பண்ணும். தாய்க்கு வந்து பால் சுரப்பு, அதாவது கொலஸ்ட்ரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மஞ்சள் நிற பால் வந்து சுரக்கலாம். இது ஏன் அப்படின்னா இந்த வாரத்தில் பால் குழாய்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த குழாய்கள் வந்து முழுமையாக செயல்படுது. இதனால் வந்து சின்னதாக ஒரு மில்க் செக்ரீஷன் போல் வந்து ஃபீல் பண்ணுவோம். இதுக்கு வந்து நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டியதில்லை. எந்த ஒரு பெயினும் நமக்கு இருக்காது. பட் இருந்தாலும் நமக்கு ஒரு சங்கடமாக இருக்கும் இல்லையா, அதனால் நம்ம வந்து ஈரமான துணியை வச்சு நம்ம வைப் பண்ணிக்கலாம். வயிற்று பகுதி வந்து விரிவடைகிறதுனால நமக்கு சருமம் வந்து வறண்டு இருக்கும் அந்த இடத்தெல்லாம். அப்போ வந்து நம்ம மாய்ஸ்சரைசர் அதுவும் வந்து நம்ம டாக்டரை சஜஸ்ட் பண்ண சொல்லி கேட்டுக்கிட்டு அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும். நம்மளாம் வந்து எந்த ஒரு மாய்ஸ்சரைசரும் வந்து அப்ளை பண்ணக்கூடாது. இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய வெயிட் வந்து அதிகமாக இருக்கிறதுனால காலில் வந்து தசை பிடிப்பு, வீக்கம் இதெல்லாம் இருக்கும். அதனால் வந்து நம்ம மிதமாக மசாஜ் பண்ணிக்கலாம். மிதமான வெந்நீரில் வந்து குளிக்கலாம். இதை தவிர்த்து நம்ம தண்ணி அதிகமாக குடித்தோம் அப்படின்னாலும் காலில் தசைப்பிடிப்பு, வீக்கம் இதெல்லாம் வந்து கம்மியாகும். மெயினாக இந்த வாரத்தில் நம்ம பல் துலக்கும் போது ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்மளுடைய ஈறுகள் வந்து மற்ற நேரத்தை தவிர்த்து இந்த கர்ப்ப காலத்தில் வந்து ரொம்பவே சென்சிட்டிவாக இருக்கும். லைட்டாக வந்து நம்ம ப்ரெஷ்ஷை போட்டுட்டோம் அப்படின்னா ரொம்பவே வந்து நமக்கு அந்த இடம் பெயினாக இருக்கும். சில நேரம் வந்து ரத்தமும் வந்துடும். அந்தளவுக்கு வந்து ரொம்பவே சென்சிட்டிவாக இருக்கும். ஸோ ரொம்பவே கேர்ஃபுல்லாக வந்து நம்ம பல் துலக்கணும். நம்மளுடைய மெட்டபாலிசம், ஹார்மோன் லெவல்லலாம் நிறைய சேஞ்சஸ் இருக்கும். அதனால் நமக்கு எப்போவுமே வந்து பாடி ஹீட்டாக இருக்கிற மாதிரியும் வியர்வை அதிகமாக இருக்கிற மாதிரியும் ஃபீல் இருக்கும். இதை தவிர்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து இறுக்கமான ஆடை இல்லாமல் நல்லா தளர்வான ஆடையாக அணியணும். எப்போவுமே வந்து நம்மளை ஹைட்ரேட்டடாக, அதாவது இளநீர், மதிய நேரத்தில் மோர், தண்ணி இதெல்லாம் வந்து அதிகமாக எடுத்துக்கிறது மூலயமா நம்மளுடைய பாடியை வந்து நம்ம கூலாக வச்சுக்கலாம். இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா கருவுடைய எடை அதிகரிக்கிறதுனால நமக்கு கீழ் முதுகு வலி வந்து இருக்கலாம்.
இதை வந்து நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா உட்கார்ந்துருக்கும் போதே நம்மளுடைய கால்களை வந்து உயர்த்தி வைக்கணும். ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தோம் அப்படின்னாலும் நம்மளுடைய கீழ் முதுகில் வந்து அதிகமான ப்ரெஷர் இருக்கிறதுனால வலி எடுக்கும். ஸோ ரொம்ப நேரம் நிற்கிறத வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா நின்றுட்டு இருக்கும்போதே நம்மளுடைய காலை வந்து உயர்த்தி உயர்த்தி இறக்கணும். இந்த மாதிரி நம்ம செய்யும் போது பெயின் வந்து கம்மியாகும். அந்த இடத்துல வந்து ப்ரெஷரும் அதிகரிக்காமல் இருக்கும். இதை தவிர்த்து நம்ம முதுகு வலியை குறைக்கிறதுக்கு இளம் சூடான வெந்நீரில் வந்து குளிக்கலாம். ரொம்ப அதிகமான பெயின் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் டாக்டரை பார்த்து அவங்க கொடுக்குற மெடிசனை வந்து எடுத்துக்கலாம். இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா குழந்தையுடைய வளர்ச்சிக்கு பி விட்டமின் எல்லாம் ரொம்பவே முக்கியமாக தேவைப்படுது. விட்டமின் B1, B2, B6 இந்த விட்டமின் எல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது குழந்தையுடைய வளர்ச்சி, அவங்களுடைய கண் பார்வை திறன், நஞ்சு கொடி வளர்ச்சி வரைக்கும் இந்த விட்டமின் எல்லாம் ரொம்ப முக்கியமாக இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம கல்லீரல், கோழி இறைச்சி, பீன்ஸு, வாழைப்பழம் இந்த மாதிரி உணவுகளெல்லாம் சாப்பிடும்போது நமக்கு கிடைக்கிது. ஃப்ளாட்டான ஸ்லிப்பர்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா தடுக்கி விழக்கூடிய அபாயத்தை வந்து தவிர்த்துக்கலாம். இதை தவிர்த்து வழுக்கக்கூடிய எந்த ஒரு நிலப்பரப்புக்கும் நீங்கள் போகாமல் இருக்கிறது நல்லது. ஏதாச்சும் ஒரு இரத்த கசிவு இருந்துச்சு, இரத்தப்போக்கு இருந்தது அப்படின்னா உடனே வந்து தாமதிக்காமல் மருத்துவரை பார்க்குறது ரொம்பவே நல்லது. இந்த வாரத்தில் குழந்தையுடைய எடை, ஆம்னியோட்டிக் திரவம், நஞ்சுக்கொடி, அதிகரிக்கப்பட்ட ரத்தம், மார்பகங்களில் உண்டான கொழுப்பு இதெல்லாம் சேர்த்து நம்மளுடைய எடை 5லேருந்து 6 கிலோ வரைக்கும் அதிகரிச்சிருக்கும். இந்த வீக்கில் அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா குழந்தையுடைய ஹார்ட் சேம்பர், பிரெயினோட ஹெமிஸ்பியர்ஸ் வரைக்கும் கூட நம்மளால் கிளியராக பார்க்க முடியும். ஸ்கேனில் பார்த்திங்கன்னா குழந்தையுடைய கை, கால், கூந்தல், பிற உறுப்புகள் எல்லாத்தையுமே வந்து நம்மளால் கிளியராக பார்க்க முடியும். இதை தவிர்த்து இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா குழந்தை பிறக்கும்போது பிறவி இதய கோளாறுகள் எல்லாம் இருக்காமல் இருக்கிறதுக்காக, அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக கருவுக்கு எக்கோ கார்டியோகிராஃபி வந்து பண்ணுறாங்க. நீங்கள் டாக்டர்கிட்ட கேட்டு தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான சந்தேகங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து கர்ப்ப காலத்தில் வரக்கூடிய இரத்த சர்க்கரை நோய், ஜெஸ்டேஷ்னல் டயபெட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கான அறிகுறிகள் என்ன டாக்டர், எனக்கு அந்த ஆபத்து இருக்கா, எனக்கு வரதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும். கர்ப்ப காலத்தில் மட்டும் வந்து உயர் ரத்த அழுத்தம், அதாவது பிபி வந்து நமக்கு அந்த ப்ரெக்னென்சி டைமில் மட்டும் வரும். அதுக்கப்புறம் வந்து அது இல்லாமல் போயிடும். அந்த பிரசவ காலத்தில் வரக்கூடிய உயர் ரத்த அழுத்தம், அதுக்கான அறிகுறிகள் என்னென்ன, அந்த வாய்ப்பு வந்து எனக்கு இருக்கா, எனக்கு அந்த ஆபத்து இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு வந்து முதுகு வலி அதிகமாக இருந்துச்சுன்னா அதுக்கு மகப்பேறு பெல்ட்டுன்னு சொல்லிட்டு விற்கும், அதை வாங்கி நான் யூஸ் பண்ணலாமா, அதனால் எனக்கு பலன் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, 21வது வாரத்தில் வந்து உங்களுக்கு விட்டமின் பி வந்து ரொம்பவே அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களோட டயட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட சொல்லி, நான் வந்து என்னோடய டயட்டில் ஒரு பகுதியாக விட்டமின் பி அப்புறம் கோலின் இதெல்லாம் வந்து அதிகரிக்கலாமா, அதுக்கான சப்ளிமெண்ட்ஸ் நான் எதுவும் எடுத்துக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தாராளமாக கேட்கலாம்.
ப்ரெக்னென்சிலேருந்து ஃபீடிங் வரைக்கும் உங்களுக்கு என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் உங்கள் டாக்டர் கிட்ட கேட்கலாம். குழந்தை பிறக்கிறதுக்கான இந்த 10 மாதமும் நீங்கள் அவங்கக்கிட்ட தான் போக போகிறீங்க. நீங்கள் ஃபீட் பண்ணுற வரைக்கும் உங்களுக்கு என்ன சந்தேகங்கள் வந்தாலும் உங்கள் டாக்டர் கிட்ட தான் கேட்க போகிறீங்க. அதனால் உங்கள் டாக்டர் வந்து நல்லா ஃப்ரெண்ட்லியாகவே இருப்பாங்க. எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் தயங்காமல் அவங்கக்கிட்ட கேட்கலாம். நல்லா கிளியராகவே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இதை தவிர்த்து வந்து நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் என்ன அப்படின்னா, நார்மல் டெலிவரி ஆகணும் அப்படின்னா நம்ம வந்து கான்டாக்டில் இருக்கணும் அப்படின்னு அவசியமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். என்னோடய டாக்டர் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, நம்ம நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கும் கான்டாக்டில் இருக்கிறதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. நார்மல் டெலிவரி ஆகணும்னா குழந்தையுடைய தலை திரும்பி இருக்கணும், தலை வந்து இடுப்பெலும்புக்குள்ளே பொருந்தி வந்திருக்கணும், நம்மளுடைய கர்ப்ப வாய் வந்து தேவையான அளவுக்கு வந்து விரிவடைஞ்சிருக்கணும். அந்த நேரத்தில் நம்மளும் வந்து நல்லா ப்ரெஷர் கொடுத்து முக்கி குழந்தைய வந்து வெளியே தள்ளணும். இவ்வளோ ஃபேக்டர்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து நமக்கு பொருந்தி வந்தது அப்படின்னா தான் நம்மளுக்கு நார்மல் டெலிவரி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். இதை தவிர்த்து நம்ம கான்டாக்டில் இருக்கிறதுக்கும் நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாதுமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் வந்து குழப்பிக்க வேண்டியதில்லை. ரெகுலராக செக்கப் போங்க. கரெக்டாக டாக்டர் சொல்கிற மாதிரியான உங்களுடைய டயட், அதாவது உங்களுடைய உணவை வந்து டாக்டர் சொல்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அவங்க கொடுக்குற சப்ளிமெண்ட்டையும் கரெக்டாக எடுத்துக்கோங்க. மிதமான உடற்பயிற்சி, அதுவும் டாக்டர் எப்போ சொல்கிறாங்களோ அப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. வாக்கிங் கூட அவங்கக்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நீங்களும் வந்து உடற்பயிற்சி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு ரிஸ்க்கும் எடுக்க வேண்டாம். டாக்டர் கேட்காம எந்த ஒரு டேப்லெட்டும், ஈவன் நீங்கள் தலை வலிக்குது, வாமிட்டிங் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் மெடிக்கல்ஸில் சொல்லி வாங்கி போடக்கூடாது. டாக்டர்கிட்ட கேட்காம எந்த ஒரு மெடிசனும் எடுக்கக்கூடாது. நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் இல்லையா, ஒரு ஃபேஸ் க்ரீம் கூட இந்த டைமில் நீங்கள் டாக்டர்கிட்ட கேட்காம அப்ளை பண்ணக்கூடாது. இதனால் குழந்தைக்கு தான் வந்து சிக்கலாகும். உங்களுடைய உணவை வந்து நீங்கள் ஹெல்த்தியாக மாற்றிக்கோங்க. வெளியில் வாங்கி சாப்பிட்ற சாப்பாடு எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிக்கோங்க. கூடுமான வரையில் நீங்கள் எந்த ஒரு உணவு உங்களுக்கு பிடிச்ச உணவாக இருந்தாலும் வீட்டில் வந்து சமைக்க சொல்லி கேட்டு அதை சாப்பிடுங்க. டெய்லி வந்து மினிமம் 3 லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. டெய்லி ஒரு முட்டையாச்சும் நீங்கள் எடுத்துக்கணும். ஏதாச்சும் ஒரு கீரை டெய்லி உங்கள் உணவில் இருக்கணும். காஃபி டீயை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் காஃபி குடிக்கிறதுனால நீங்கள் குடிக்கிற தண்ணி எல்லாமே வந்து டீஹைட்ரேட் ஆகும். அதனால் நீங்கள் ப்ரெக்னென்சி டைமில் கண்டிப்பாக காஃபி அவாய்ட் பண்ணிக்கோங்க. எப்போவாச்சும் வீக்லி ஒன்ஸ் ட்வைஸ் அந்த மாதிரி டீ எடுத்துக்கலாம். இதை தவிர்த்து பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில் வந்து டீ, பிஸ்கட் இந்த மாதிரி சாப்பிடாம ஹெல்த்தியாக ஏதாச்சும் ஒரு சுண்டல் எடுத்துக்கலாம். கருப்பு கொண்டக்கடலை ரொம்பவே சூப்பர். கண்டிப்பாக நீங்கள் அதை வந்து வேக வச்சு சாப்பிடணும்னு நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். கருப்பு கொண்டக்கடலை நீங்கள் எடுத்திங்கன்னா நல்லா அந்த தோல் வந்து மசிகிற அளவுக்கு நல்லா வேக வச்சு தோலோடு சேர்த்து சாப்பிடுங்க. இதனால் குழந்தைக்கு தேவையான நார்ச்சத்துமே வந்து இதுலேருந்து கிடைக்கும். டெய்லி ஒரு கைப்பிடி நட்ஸ் எடுத்துக்கலாம். அந்த அளவுக்குலாம் என்னால் அஃபோர்ட் பண்ண முடியாதுன்னா கவலையே வேணாம். அதில் இருக்கக்கூடிய சத்து ஈக்குவலாக நம்மளுடைய நிலக்கடலையில் இருக்குது. ஸோ நீங்கள் நிலக்கடலை வந்து நிலக்கடலை மிட்டாயாகவோ அல்லது வறுத்ததாகவோ அல்லது அவிச்சு அந்த கடலை எடுத்துக்கிட்டாலும் சரிதான். எப்படியும் வந்து கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் எடுத்துக்கிட்டாலே போதும், உங்கள் குழந்தையுடைய மூளை வளர்ச்சிக்கு தேவையான சத்துக்கள் வந்து அதுலேருந்து கிடைக்கும். இதை தவிர்த்து ஹாப்பியாக இருங்க. அது உங்களுடைய குழந்தைக்கு ரொம்பவே நல்லது. குழந்தையுடைய வளர்ச்சி நிலைகளுக்கு வந்து உங்களுடைய மைண்ட் செட்டும் வந்து ரொம்பவே அவசியம். நீங்கள் ஹாப்பியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தையும் ஹாப்பியாக இருக்கும். நீங்கள் சேடாக இருந்தீங்கன்னா குழந்தை வந்து கவலைப்படும். இதனால தான் சொல்லுவாங்க, குழந்தை வயிற்றில் இருக்கும்போது கர்ப்பிணியை வந்து சந்தோஷமாக பார்த்துக்கணும் அப்படின்னு. ஸோ ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க, ஹாப்பி ப்ரெக்னென்சி. இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவே thanks. கண்டிப்பாக இந்த வீடியோவில் ஏதாச்சும் ஒரு பாயிண்ட் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச கர்ப்பிணி பெண்களுக்கும் தாராளமாக ஷேர் பண்ணுங்கள். அல்லது உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தாராளமாக கேட்கலாம். இது போல் பல பயனுள்ள தகவல்களுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.